கர்த்தாவே, உம்மிலே பெலன் கொள்ளுகிற மனிதர்கள் அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீர் ஊற்றாக்கி கொள்ளுகிறார்கள். மழையும் குளங்களை நிரப்பும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அவர்களை விட்டுவிடுங்கள், அவர்கள் குருடருக்கு வழிகாட்டுகிற குருடராயிருக்கிறார்கள். குருடனுக்கு குருடன் வழிகாட்டினால் இருவரும் குழியிலே விழுவார்களே என்றார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு வழிகாட்டியை தெரிந்து கொள்ளுங்கள் என்பதே. வேத பாரகரும் பரிசேயரும் ஆண்டவர் இயேசுவினிடத்தில் வந்து, உம்முடைய சீசர்கள் முன்னோர்களின் பாரம்பரியத்தை ஏன் மீறி நடக்கிறார்கள்? கை கழுவாமல் போஜனம் பண்ணுகிறார்களே என்றார்கள். அதற்கு இயேசு, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று சொல்லப்பட்டிருக்கும் தேவனுடைய கற்பனையை நீங்கள் மீறினவர்களாக தகப்பனுக்கும் தாய்க்கும் செய்யத்தக்க உதவி ஏதாகிலும் உண்டோ என்று கேட்டு காணிக்கையாக கொஞ்சம் பணத்தை அவர்களுக்கு கொடுத்து நீங்கள் தாயையும் தகப்பனையும் விலக்கி வைத்து விடுகிறீர்கள். உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை நீங்கள்தான் அவமாக்கி வருகிறீர்கள் என்றார். இயேசு தம்முடைய சீசர்களை பார்த்து, இந்த வேத பாரகர் பரிசேயர்களான இவர்களை விட்டுவிடுங்கள். இவர்கள் குருடருக்கு வழிகாட்டுகிற குருடராக இருக்கிறார்கள். குருடனுக்கு குருடன் வழிகாட்டினால் இருவரும் குழியிலே விழுவார்களே என்றார். அதாவது, நமக்கு வழிகாட்டுகிறவர்கள் யார்? தங்களுக்கு ஞானமே இல்லாமல் தங்களை ஞானிகள் என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறவர்களே நம்மை வழிகாட்டுகிறவர்களாக இருக்கிறார்கள். பாரம்பரியமாக அவர்களே வழிகாட்டிகளாக இருக்கிறார்கள். இன்றைக்கும் நாம் பார்க்கும்போது ஸ்தாபனங்களும் தலைவர்களும் அமைப்புகளும் அவர்களுக்கே கொஞ்சம் கூட ஞானம் இல்லாமல் இருந்தாலும் அவர்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டுகிறார்கள். ஆகையால் நாம் மிகவும் கவனமாக எச்சரிக்கையாக நம்முடைய வழிகாட்டிகள் யார் என்பதை கவனித்து பார்க்க வேண்டும். நாம் பரிசுத்த ஆவியானவரின் உதவியினால் யார் நம்மை சரியானபடி வழி நடத்துகிறார்கள் என்பதை கண்டறிய வேண்டும். பிறகுதான் அவர்களை நாம் பின்பற்ற வேண்டும். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, வழியும் சத்தியமும் ஜீவனுமானவரே, சரியான பாதைகளில் எங்களை வழிநடத்தும் ஆவிக்குரிய தலைவர்களை கண்டறியும்படிக்கு நீர் கிருபை தருவீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.